விக்டோரியாவில் கியூ ஃபீவர் பரவல் அதிகரிப்பதை மாநில சுகாதார அதிகாரிகள் அடையாளம் கண்டுள்ளனர். விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் இந்த நோய் தற்போது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டி வருவதாக விக்டோரியாவின் தலைமை சுகாதார அதிகாரி வலியுறுத்தியுள்ளார். கியூ ஃபீவர் நீண்டகால பலவீனப்படுத்தும் நோய்களை ஏற்படுத்தும். விலங்கு பொருட்களுடன் தொடர்ந்து வேலை செய்பவர்களுக்கு இந்த நோய் வருவதற்கான அதிக ஆபத்து காணப்படுகிறது. இந்த நோய் முக்கியமாக கால்நடைகள், செம்மறியாடுகள் மற்றும் வெள்ளாடுகள் போன்ற விலங்குகளிடமிருந்து பரவுகிறது என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. இருப்பினும் வீட்டில் வளர்க்கப்படும் நாய்கள் மற்றும் பூனைகளிடமிருந்து கூட கியூ ஃபீவர் பரவக்கூடும் என்று சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கடந்த ஆண்டு மாநிலம் முழுவதும் எழுபத்தேழு கியூ ஃபீவர் வழக்குகள் பதிவாகியுள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முப்பத்தைந்து வழக்குகள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் ஆஸ்திரேலியாவில் எண்ணூற்று நாற்பத்தெட்டு கியூ ஃபீவர் வழக்குகள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அறிக்கைகள் மேலும் குறிப்பிடுகின்றன.